ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது SV Pigeon Loft TN 69. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு மைக் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். K8 wireless mic friends. வாங்க நம்ம அதை அன்பாக்சிங் பண்ணுறோம். என் ஒய்ஃப் தான் வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கவர்லாம் நல்லா சேஃபாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. சேஃபாக தான் போட்டு பேக் பண்ணியிருக்காங்க. உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் லைக்கும் தான் மோட்டிவேஷன் அமையுது. Thank you friends. இதில் வந்துட்டு மைக்கு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு கனெக்டர் இருக்குது. கனெக்டருமே ஐஃபோன் கனெக்டர் தனியாக கொடுத்துருந்தாங்க. அது வந்து நம்ம யூஸ் பண்ணலை, தனியாக தான் இருக்குது. இதுக்காண்டி அடுத்த ஒரு வீடியோ இதோட சேர்த்து அட்டாச் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்துட்டு நமக்கு அந்த கனெக்டரை எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இதிலே மென்ஷன் ஆகிருக்கும். ஃபுல் வீடியோவே பாருங்கள். உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படின்னா தான் இதில் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம அதை எப்படி ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ நம்ம பாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். இதை வந்துட்டு நம்ம மைக் இருக்குது, மைக் பார்த்துக்கோங்க. முதல் எடுத்ததுமே இந்த லைட் எதுவுமே இருக்காது. அடுத்து வந்து அடாப்டரு, கனெக்டரு நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் கனெக்டரு. ப்ளஸ் மைனஸ் பேட்டரியில் உள்ள மாதிரி ப்ளஸ் மைனஸ் உண்டு. அடுத்து வந்துட்டு ஐஃபோன் கனெக்டரு. இது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை, அதனால் இது நம்ம யூஸ் பண்ணல. பக்கத்தில் இருக்க செல்லு பார்த்தீங்களா, அதுதான் Oppo A5 2020. நம்ம செல்லு தான், ரொம்ப அடி வாங்கியிருக்கோம். அடுத்து வந்துட்டு இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சார்ஜர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சி டைப் சார்ஜர் தான். இது அவ்வளோ ஒர்த்தான்னு தெரில சார்ஜர் மட்டும். அப்புறம் நான் இன்னும் யூஸ் பண்ணல சார்ஜர், அதை போட்டு யூஸ் பண்ணல. நார்மல் என் செல்லுக்குள்ளே தான் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உள்ளே வச்சிட்டோம் நம்ம. ரைட்டு, வாங்க அடுத்து எப்படி கனெக்ட் பண்ணலான்னு பார்ப்போம். முதல்ல ஃபஸ்ட்டு வந்து மைக் ஆன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பின்னாடி சுவிட்ச் இருக்கு பார்த்தீங்களா, அதில் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மைக் வந்து ஆன் ஆயிரும். இந்த ரெண்டு லைட் எரியுது பார்த்தீங்களா, blue and sorry red and க்ரீன்னு ரெண்டு லைட் எரியும். அடுத்து வந்துட்டு நம்ம கனெக்டரை வந்து கனெக்ட் பண்ணலாம். இதில் வந்துட்டு எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில செல்லுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. என் செல் மாடலுக்கு வந்து செட் ஆகலை, அதனால் இது வேறு மூலியமாக செட் பண்ணோம். செட்டிங்ஸ் போய்க்கோங்க. செட்டிங்ஸில் ஓடிஜி கனெக்டர் அப்படிங்கிற மட்டும் போட்டுக்கோங்க. ஓடிஜி கனெக்டர் போட்டிங்களா? அதாவது பார்த்தீங்களா, ஓடிசி கனெக்டர் அது கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்துட்டு இந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் ஆன் ஆஃப் கொடுத்து பார்த்தீங்கன்னா அதை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்த பிறகு ப்ளஸ் மைனஸ் இந்த பிளாட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் இந்த ஒரு டாட் வச்சது வந்து கீழேயும் ஃப்ளாட்டாக உள்ளது வந்து நேராக இருக்க மாதிரியும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ மைக் வந்து ஃபுல்லாக க்ரீன் கலர் லைட் எரியுது பார்த்தீங்களா. அவ்வளோதான், மைக் கனெக்ட் ஆயிடுச்சு. அடுத்து வந்துட்டு இந்த கனெக்டர்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் டாட் லைட் வந்து எரியும். அதை பார்த்தீங்களா, இது கனெக்ட் ஆன பிறகு தான் அந்த லைட் எரியுது. பார்த்தீங்களா, நல்லா கனெக்ட் ஆயிடுச்சு. கனெக்ட் ஆயிடுச்சுன்னா ஃபுல் க்ரீன் கலர் லைட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எரியுது. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த மைக்கில் தான் இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை செட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Right, okay friends, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.